அன்புக்குரிய மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் இனிதான வணக்கங்கள். இந்த காணொளியிலே தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையினுடைய வினாப்பத்திரம் ஒன்றிலே உள்ளடக்கப்படுகின்ற 14 திறன்களில் மொழிபெயர்த்தல் திறனோடு கூடிய விடயங்களை பார்க்க இருக்கின்றோம். மொழிபெயர்த்தல் திறனோடு அதற்குள் உள்ளடங்கக்கூடிய வினா வடிவங்களையும் அவற்றுக்கான விளக்கங்களையும் பார்க்க இருக்கின்றோம். ஏற்கனவே பிரதியீடு செய்தல் திறன், பொருள் உரைத்தல் திறன், எதிர்வு கூறல் திறனோடு கூடிய வினாக்களும் அவற்றுக்கான விளக்கங்களையும் பதிவேற்றியிருந்தேன். இது நான்காவது திறனாக அமையக்கூடிய மொழிபெயர்த்தல் திறனோடு கூடிய விளக்க காணொளியாக அமையும். யாதேனும் சொல், பந்தி, வாக்கியம் அல்லது வரைபடத்தில் காணப்படும் கருத்தை வேறுபட்ட ஒரு விதத்தில் மாற்றுதல் அல்லது மொழிபெயர்த்தல் என்பது இதன் பொருளாக அமையும். அந்த விடயம், குறிப்பிட்ட விடயம் சொல்லாக இருக்கலாம், பந்தியாக இருக்கலாம், வாக்கிய வடிவங்களில் இருக்கலாம், அல்லது குறியீட்டு வடிவங்களில் இருக்கலாம், அல்லது வரைபட வடிவங்களாகவும் இருக்கலாம். அவ்வாறு இருக்கின்ற அந்த வடிவத்தை வேறொரு கருத்து வடிவத்திலே மாற்றிக்கொள்வதுதான் இந்த மொழிபெயர்த்தலோடு தொடர்புடைய விடயமாக இருக்கும். முதலாவது வினாவை கவனியுங்கள் பிள்ளைகள். உருவில் 5ல் 3 பகுதியை நிலட்டுவதற்காக நிறந்தீட்டப்பட்ட பகுதிக்கு மேலதிகமாக இன்னும் எத்தனை கட்டங்களுக்கு நிலட்ட வேண்டும்? தரப்பட்ட உருவானது 15 சிறிய கட்டங்களாக பிரிக்கப்பட்டு காணப்படுகின்றது. இந்த உருவிலே நீங்கள் 5ல் 3 பகுதியை நிலட்ட வேண்டும். ஆனால் ஏற்கனவே சில கட்டங்கள் நிலட்டப்பட்டு காணப்படுகின்றது. அவ்வாறு 5ல் 3 பகுதியை நீங்கள் நிலட்ட வேண்டுமாக இருந்தால் இங்கே இருக்கக்கூடிய ஏற்கனவே நிலட்டப்பட்ட அந்த பகுதிகளுக்கு மேலதிகமாக இன்னும் எத்தனை கட்டங்களுக்கு நீங்கள் நிலட்ட வேண்டும் என்பதுதான் வினா. 5ல் 3 பகுதிக்கு நிலட்டுகின்ற போது உருவின்படி 5ல் 3 என்பது 15ல் எத்தனை கட்டங்களுக்கு சமன் என்பதை பார்க்க வேண்டும். சமவெளி பின்னத்தின் ஊடாக நீங்கள் ஏற்கனவே கற்றிருப்பீர்கள். சமவெளி பின்னங்கள் தொடர்பாக அந்த திறனை பயன்படுத்தி நீங்கள் இந்த விடயத்தை தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். 5ல் 3 என்பது 15ல் 9க்கு சமனாக காணப்படும். ஏற்கனவே அங்கே 5 சிறிய கட்டங்கள் நிலட்டப்பட்டு காணப்படுகின்றன. ஆகவே 9 கட்டங்கள் மொத்தமாக நிலட்டப்பட வேண்டும். 9லிருந்து 5னை கழிக்கின்ற போது நீங்கள் மேலதிகமாக நிலட்ட வேண்டிய கட்டங்கள் உங்களுக்கு கிடைக்கும். எனவே 4 கட்டங்கள் நிலட்ட வேண்டும். அல்லது இவ்வாறும் பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். 15ஐ 5ஆல் வகுத்து கொள்ள வேண்டும். 15ஐ 5ஆல் வகுத்து கொள்ள வேண்டும். அதன் பின்னர் இதிலே 15ஐ 5ஆல் வகுத்துக் கொள்வது எவ்வாறுன்னு சொன்னால், இங்கே வகுத்த 5 என்பது தரப்பட்ட 5ல் 3 என்பதனுடைய பகுதி எண் 5. அதை நான் வகுத்துக் கொள்கின்றேன் 3. பின்னர் தொகுதி எண்ணாலே பெருக்கின்றேன். 5ல் 3 இருக்கக்கூடிய தொகுதி எண் 3. 3ஐ 3ஆல் பெருக்கின்ற போது 9. மொத்தமாக நீங்கள் 5ல் 3க்கு நிலட்ட வேண்டுமாக இருந்தால் 9 கட்டங்களுக்கு இந்த உருவிலே நிலட்டியிருக்க வேண்டும். ஏற்கனவே 5 கட்டங்களுக்கு நிலட்டப்பட்டு காணப்படுகின்றது. எனவே 9லிருந்து 5னை கழிக்கின்ற போது 4 விடையாக அமையும். ஆகவே உருவின்படி 5ல் 3 பகுதியை நீங்கள் நிலட்டுவதற்கு தரப்பட்ட உருவிலே நிலட்டப்பட்ட கட்டங்களுக்கு மேலதிகமாக 4 கட்டங்களுக்கு நிலட்ட வேண்டும். அடுத்த வினா, திகதி எனும் சொல்லை ரகசிய குறியீட்டில் எழுதினால் கிடைக்கும் விடை யாது? இவ்வாறான வினாக்கள் பல தடவை செய்திருப்பீர்கள். இரகசிய குறியீடு தொடர்பான இலகுவான வினா வடிவம். திகதி எனும் சொல், திகதி எனும் சொல்லை நீங்கள் கவனித்து பார்க்கலாம். அதிலே 3 எழுத்துக்கள் காணப்படுகின்றன. ஆனால் அதிலே 2 எழுத்துக்கள் ஒரே எழுத்துக்களாக அமைகின்றது. ஆகவே இதனை கவனித்து ரகசிய குறியீட்டை நீங்கள் தெரிவு செய்ய வேண்டியதாக இருக்கும். இந்த திகதி என்கின்ற இந்த சொல்லிலே தி என்கின்ற ஒரு எழுத்து 2 தடவைகள் காணப்படுகின்றது. ஆகவே தரப்பட்ட 3 விடைகளிலும் 2 எழுத்துக்கள் திகதி எனும் சொல்லை வெளிப்படுத்தக்கூடியவாறு அல்லது சரியான முறையிலே மொழிபெயர்க்கக்கூடியவாறு காணப்படுகின்ற விடையை நீங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும். முதலாவது ABC என்ற குறியீடு தரப்பட்டிருக்கின்றது. மூன்றுமே வேறுபட்ட எழுத்துக்கள். ஆகவே தரப்பட்ட சொல் மூன்றும் வேறுபட்ட எழுத்துக்களாக இருக்க வேண்டும். அவ்வாறு இங்கே இல்லை. ஆகவே முதலாவது விடை தவறு. இரண்டாவது BCB. இதிலே திகதி என்கின்ற அந்த சொல்லினுடைய அமைப்புக்கேற்ற வகையிலே சரியான முறையிலே இந்த விடை காணப்படுகிறது. மூன்றாவது விடையிலே DDC என்கின்ற அந்த விடையிலே டி 2 தடவைகள் இடம்பெற்ற போதும் தரப்பட்ட சொல்லை சரியான முறையிலே மொழிபெயர்க்கின்ற அமைப்பிலே அது காணப்படவில்லை. சில வேளைகளிலே இந்த வினா சொல்லினுடைய குறியீடு ஒழுங்கில் தரப்படவில்லை என்று சொன்னால் மூன்றாவது விடையும் பொருத்தமாக இருக்கும். அதனை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். ஆனால் இந்த வினாவிற்கு மிக பொருத்தமான சரியான விடை இரண்டாவது விடை. அடுத்த வினா, சட்டம் எனும் சொல் 4689 என எழுதினால் வட்டம் எனும் சொல் எவ்வாறு எழுதப்படும்? இதிலே தரப்பட்ட எண்ணிலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு இலக்கங்களையும் கவனித்துக் கொள்ளுங்கள். சட்டம் எனும் சொல் 4, 6, 8, 9 என்றவாறு தனித்தனி இலக்கங்களாக எடுத்துக்கொள்ளுங்கள். அவ்வாறாக அமைந்தால் வட்டம் எனும் சொல் தரப்பட்ட சொல் சட்டத்திற்கும் வட்டத்திற்கும் ஓர் எழுத்து தான் வித்தியாசமாக இருக்கின்றது. முதலாவது எழுத்து வித்தியாசமாக இருக்கின்றது. ஆகவே முதலாவது எழுத்து மாறுபட்டு ஏனைய 3 எழுத்துக்களும் சரியாக அமைகின்ற போது விடையிலும் அதே ஒழுங்கமைப்பிலே சரியான முறையிலே அமையக்கூடிய விடையை நாங்கள் பார்க்க வேண்டும். அவ்வாறு பார்க்கின்ற போது மூன்றாவது விடையிலே முதலாவது இலக்கம் வேறுபடுகின்றது. ஏனைய அனைத்தும் தரப்பட்ட சட்டம் எனும் சொல்லை வெளிப்படுத்துகின்ற எண்ணுக்கு சமனாக காணப்படுகின்றது. ஆகவே மிகச் சரியான விடை மூன்றாவது விடையாக அமையும். அடுத்த வினா, உருவில் நிலட்டப்பட்ட பகுதி முழு உருவின் என்ன பின்னமாகும்? இவ்வாறான வினாக்கள் மொழிபெயர்த்தலோடு தொடர்புடைய வினாவாக இருக்கும். உருக்களிலே இருக்கக்கூடிய ஒரு வடிவத்தை நீங்கள் எழுத்து எண் சார்ந்த குறியீட்டு வடிவங்களிலே மாற்றிக்கொள்கிறீர்கள். ஆகவே இதிலே உருவிலே மொத்தமாக 12 பகுதிகள் தரப்பட்டிருக்கின்றன. அவற்றிலே 4 பகுதிகள் நிலட்டப்பட்டு காணப்படுகின்றது. எனவே மூன்றாவது விடை சரியான விடையாக அமையும்.
அடுத்த வினா, நம் வாழ்க்கைக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் பலவும் தருவது மரங்களே. இறப்பர், மூலிகைகள், வீட்டு கட்டுமான பொருட்கள் போன்றவற்றை மரங்கள் தருகின்றன. பறவைகள் கூடு கட்டி வாழ்வதற்கு வாடகை வாங்காமல் இடம் தந்து உதவுகின்றன. மரங்களின் பட்டைகள், இலைகள், வேர்கள் என பலவும் மருந்து பொருட்களாகவும் பயனாகின்றன. மேலே தரப்பட்ட பந்தியினால் வெளிப்படுத்தப்படும் கருத்து. ஒரு பந்தி தரப்பட்டிருக்கின்றது. அந்த பந்தியின் மூலம் வெளிப்படுத்தப்படுகின்ற கருத்து. இந்த இவ்வாறான வினாக்களை செய்கின்ற போது கட்டாயமாக மூன்று விடைகளையும் நன்றாக வாசித்து மிக மிக நெருக்கமாக மிகவும் பொருத்தமாக இருக்கக்கூடிய விடையை தெரிவு செய்ய வேண்டியதாக இருக்கும். முதலாவது விடையை பார்ப்போம். மரங்கள் மருந்து பொருட்களை தருகின்றன. அடுத்ததாக மரங்களினால் கிடைக்கும் பயன்கள். மூன்றாவது பறவைகளின் இருப்பிடமாக மரங்கள் விளங்குகின்றன. மேலே பந்தியிலே மரங்களினால் கிடைக்கக்கூடிய பயன்கள் அதிகளவாக சொல்லப்பட்டிருக்கின்றது. மூன்று விடைகளிலும் முதலாவது விடையும் மூன்றாவது விடையும் மரத்தினாலே கிடைக்கக்கூடிய பயனைத்தான் குறிப்பிடுகின்றது. இரண்டாவது விடை அவற்றை முழுமையாக காட்டுகின்றது, மரங்களினால் கிடைக்கும் பயன்கள். ஆகவே தரப்பட்ட பந்திக்கு மிகவும் பந்தி வெளிப்படுத்தக்கூடிய மிக மிக பிரதானமான கருத்தாக மரங்களினால் கிடைக்கும் பயன்கள் காணப்படுகின்றன. இதுதான் மிக சரியான விடையாக காணப்படும். இந்த பந்தி ஏற்கனவே உங்களுக்கு ஆசிரியர் வழிகாட்டியிலே இருக்கக்கூடிய ஒரு பந்தி. அடுத்த வினா, எரியும் நெருப்பில் எண்ணெயை ஊற்றுவது போல என்பதன் கருத்தை வெளிக்காட்டும் கூற்று. ஒரு உவமை தொடர் தரப்பட்டிருக்கின்றது. அதனுடைய கருத்து, அதனை சரியான முறையிலே அந்த உவமை தொடருடைய கருத்தை வெளிக்காட்டக்கூடிய கூற்று தான் கேட்கப்பட்டிருக்கின்றது. முதலாவதாக தேவையான போது உதவுதல், பிரச்சனையை தீர்ப்பதற்கு தலையிடுதல், பிரச்சனையை அதிகரிக்க செயற்படுதல். எரியும் நெருப்பில் எண்ணெயை ஊற்றுவது என்பது எரியக்கூடிய நெருப்பை மேலும் எரிவதற்கு தூண்டுவதற்கு ஒப்பானதாக இருக்கும். ஆகவே பிரச்சனையை அதிகரிக்க செயற்படுதல் என்பதுதான் இந்த உவமை தொடருடைய கருத்தை வெளிப்படுத்தக்கூடிய கூற்றாக காணப்படும். அடுத்த வினா வடிவத்தை கவனியுங்கள். சில குறியீடுகள் தரப்பட்டிருக்கின்றன. அவற்றுக்கு சமனாக சில சொற்களும் தரப்பட்டிருக்கின்றது. வினாவை கவனியுங்கள். பின்வரும் கட்டத்தில் உள்ள குறியீடுகளை கொண்டு வினாவிற்கு விடையை தெரிவு செய்க. மரியாதையாக நடந்து கொள்வதற்கான கூற்றை காட்டும் குறியீட்டு வரிசையை தெரிவு செய்க. இவ்வாறான வினாக்கள் அமைகின்ற போது நீங்கள் குறியீட்டுகளை வாக்கியங்களாக மொழிபெயர்த்தால் மிகச்சரியான விடை கிடைக்கும். நீங்களாக தெரிவு செய்யாமல் ஒவ்வொரு விடைகளை நீங்கள் தெரிவு செய்து அவற்றை வாக்கியங்களாக மாற்றிக்கொள்ள வேண்டும். முதலாவது விடையை எடுத்துக்கொள்வோம். வட்டம் உமது சதுரம் செய்தமைக்கு. அடுத்ததாக நிலட்டப்பட்ட சதுரம் அழகானது, நிலட்டப்பட்ட முக்கோணி இனிமையானது. இந்த வாக்கியத்தை ஒன்று சேர்க்கின்ற போது உமது செய்தமைக்கு அழகானது இனிமையானது, இது ஒரு கருத்தை சரியான முறையிலே வெளிப்படுத்துகின்ற ஒரு வாக்கியமாகவே அமையவில்லை. அதே நேரம் மரியாதையோடு தொடர்புடைய ஒரு வாக்கியமாகவும் இது அமையவில்லை. ஒழுங்கற்ற ஒரு வாக்கியமாகவே காணப்படுகிறது. இரண்டாவது வாக்கியத்தை பார்ப்போம்.
நிலட்டப்படாத முக்கோணி உதவி, நிலட்டப்படாத சதுரம் செய்தமைக்கு. அடுத்ததாக ஒரு நட்சத்திர குறியீடு நிலட்டப்பட்டு காணப்படுகின்றது. மிகவும், அடுத்ததாக நன்றி. உதவி செய்தமைக்கு மிகவும் நன்றி. உதவி செய்தமைக்கு மிகவும் நன்றி. மிகச் சரியான முறையிலே மரியாதையாக நடந்து கொள்வதற்கான ஒரு கூற்றாக காணப்படுகிறது. நீங்கள் மூன்றாவது குறியீட்டையும் மொழிபெயர்த்து நீங்கள் பார்க்கலாம். உமது உதவி சரியான இனிமையானது. இது ஒரு கருத்து சரியான முறையிலே புலப்படுகின்ற ஒரு வாக்கியமாக அமையவில்லை. எனவே இரண்டாவது விடை மிகச்சரியாக அமையும். இவ்வாறான வினாக்களை கூடுதலாக கடந்த கால வினாக்களிலே நீங்கள் பார்க்கலாம். இவ்வாறு குறியீடுகள் தரப்பட்டு அவற்றுக்கு சொற்கள் வழங்கப்பட்டு பல்வேறு வினாக்கள். நான் இதிலே உதாரணத்துக்காக ஒரு வினாவை தந்திருக்கின்றேன். ஒன்றுக்கு மேற்பட்ட வினாக்கள் கூடுதலாக கடந்த கால வினாக்களிலே இடம்பெற்றிருக்கின்றன. ஆகவே அன்புக்குரிய மாணவ செல்வங்களை, இந்த காணொலியிலே மொழிபெயர்த்தலோடு கூடிய வினா வடிவங்களும் அவற்றுக்கான விளக்கங்களையும் வழங்கியிருக்கின்றேன். தொடர்ச்சியாக அடுத்தடுத்த திறன்கள், அவற்றோடு தொடர்புடைய வினாக்கள், அவற்றுக்கான விளக்கங்களையும் தொடர்ச்சியாக பார்ப்போம். மீண்டும் அடுத்த காணொலியிலே சந்திக்கின்றேன். நன்றி.